மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் மேலும் அவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் ஐயாயிரம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை அறிவித்து இன்றைய தினமே அது வழங்கப்பட்டதாக செய்து வந்து அதில் சில காரணங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார் நாங்கள் வழங்குகின்றோம் என்று அதில் எங்களையும் மத்திய அரசையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால் இந்த சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி இந்த உரிமைத் தொகையை நிறுத்திவிடுவார்கள் என்றும் இது வடிகட்டிய பொய் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அந்த நாடாளுமன்ற தேர்தலில் உரிமைத்துறை பெற்று வந்த குடும்பத் தலைவர்கள் அனைவருக்குமே அந்த உரிமைத் தொகை வழங்கப்பட்டது தேர்தல் நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இதை நிறுத்த முடியும் இரண்டாவது ஒரு அரசு கொண்டு வந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்க போது எப்பொழுதுமே தேர்தல் நேரத்தில் நிறுத்துவது கிடையாது அந்த அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் தோல்வியின் பயமாக தேர்தலிலே நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் தோற்றுவிடுவோம் என்ற காரணத்தினால் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் அதுவும் குடும்ப தலைவிக்கு பிப்ரவரி மாதம் தானாக கிடைக்கும் மார்ச் மாதம் கிடைக்கும் ஏப்ரல் மாதம் கிடைக்கும் இருந்தாலும் இந்த மூன்று மாத தொகையும் முன்பலமாக கொடுத்து அதோட கோடைகால சிறப்பு தொகுப்பு ஒன்று கொடுத்து அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றுகின்றார் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய சிறுபாக்கு இழந்துவிட்டது நடவேண்ட சட்டமன்றே என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இன்றைய தினம் இந்த அறிவிப்பை முதலமைச்சர் அவர் வெளியிட்டிருக்கிறார் இன்னொன்று கோடைகால சிறப்பு தொகுப்பு என்று அறிவித்திருக்கின்றார் இதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோடை காலம் வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது ஆனால் தேர்தல் நடக்கின்ற இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் கோடை காலம் எப்படி கண்ணுக்கு தெரிகிறது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேண்டும் இது முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக கொண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு அந்த உரிமைத் பெறுகின்ற குடும்ப தலைவர்கள் கஷ்டத்தை கொடுக்கவில்லை சட்டமன்ற தேர்தலில் தோற்றுவோம் என்று அஞ்சித்தான் இந்த தொகையை இந்த மக்களுக்கு கொடுக்கின்றார் அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக அதோடு ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த உரிமை தொகை சில காரணங்களை சொல்லியிருக்கின்றார் இந்த மூன்று மாதம் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்றால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர் பல்வேறு கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டுள்ளார் என்று சொல்லியிருக்கிறார் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத்தேர்வின் போது திமுக கட்சியின் சார்பாக தேர்தலுக்கு வெளியிட்டார் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பேட்டுடன் குடும்பத் தலைவருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார் ஆனால் மாத காலம் குடும்பத் தலைவிக்கு உரிமைத் தொகை வழங்கப்படவில்லை இதை நான் பிரதமான எதிர்க்கட்சி தலைவர் என்ற எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து சட்டமன்றத்திலே அழுத்தம் கொடுத்தோம் தேர்தல் நேரத்தில் தவச்சகரமான அறிவிப்பை வெளியிட்டு அந்த அறிவிப்பை நிறைவேற்றப்படவில்லை அந்த அறிவிப்பின் காரணமாகத்தான் அதை நம்பி குடும்ப தலைவர்கள் வாக்களித்துக்கிட்டார்கள் குடும்பத் தலைவருடைய உறுப்பினர்கள் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றீர்கள் ஆட்சிக்கு பிறகு இருபத்தி ஏழு மாதம் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திக் கொண்டே இருந்தோம் அந்த உரிமைத் தொகையை வழங்கப்பட வேண்டும் கொடுக்கப்பட்ட வாக்குதியை நிறைவேற்ற வேண்டும் அந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த குடும்பத் தலைவர் ஏமாற்றக்கூடாது அப்படி என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம் அதிமுக பொதுக்கூட்டத்திலும் வலியுறுத்தி வந்தோம் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கின்ற போது வலியுறுத்தி வந்தோம் நான் அறிக்கை வருகின்ற போது இதை வலியுறுத்தி சொன்னோம் மாதம் காலத்தில் இருபத்தி எட்டாம் மாதம் தான் இந்த உரிமை தொகை கொடுத்தாங்க அப்பொழுதெல்லாம் அந்த பெண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா இப்ப கொடுக்கின்ற காரணம் ஸ்டாலின் சொன்ன காரணம் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் சொன்னாரே அந்த காரணம் இருபத்தி ஏழு மாதம் இந்த குடும்பத் தலைவர் குடும்பத் தலைவர்கள் பாதிக்கப்பட்டு மாட்டாங்களா திட்டமிட்டு தேர்தலை மையமாக குடும்பத்துடைய வாக்குகளை பெற வேண்டும் அறிவிப்பை வெளியிட்ட அதோடு மட்டுமல்ல அனைத்து குடும்பத்தைக்கும் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க ஆனா ஒரு கோடி முப்பத்தி லட்சம் முப்பத்தி ஒரு லட்சம் மற்றவர்களை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சி வந்தவர்கள் அதையும் நிறைவேற்றல அண்மையில் இரண்டு மாதத்துக்கு முன்பு விதிகளை தளர்த்தி மேலும் இருபது லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுக்க அறிவிச்சு இப்ப ரெண்டு மாசம் ஏற்கனவே இருபத்தி எட்டு மாசம் கிடைக்கல ஒரு ஆண்டு ஐந்து ஆண்டுனா முப்பத்தி ரெண்டு தான் கிடைக்கும் இப்ப கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாதம் சொன்னா இன்னொரு மூணு மாதம் ஐந்து மாதம் பார்க்கும்போது ஐந்து மாதம் தான் கிடைக்குது ஐம்பத்தஞ்சு மாசம் அவருக்கு கிடைக்கல இப்பொழுது அறிவிக்கப்பட்ட இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேருக்கும் அவருடைய உரிமை தொகை கொடுக்கப்படல அப்படின்னு பாதிக்க பொருந்தி சொல்லுங்க வலியுறுத்தி இது மாணவருடைய திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கு விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் அம்மா உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த மடிக்கணி வழங்கிட்ட திட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் சுமார் ஆறு பேருக்கு இந்த ஆட்சியில் பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டார் இப்பொழுது இளைஞர்களுடைய வாக்குகள் தேவை ஸ்டாலினுக்கு தோல்வி போய் வந்துட்டது அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்காங்க அதுவும் எப்ப கொடுக்குறாங்க கொடுப்பதை நான் வரவேற்க அதுல இருந்து மாற்று கருத்து ஏன்னா அண்ணா திரு ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் ஆனா இந்த திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி கல்லூரி திரைக்கிற பொழுதே கொடுத்ததா பயனுள்ளதா இருக்கு கடன் உடனே வாங்கி மடிக்கணி வாங்கின பிறகு இப்ப அதை கொடுக்குறாரு அதனால அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம் எல்லாம் போச்சு இன்னைக்கு மூன்று ஆண்டு பட்டப்படிப்பு படித்து முடிக்கிறவர்களுக்கு அதுவும் பிரயோஜன அந்த பொருளையாவது உரிய நேரத்தில் கொடுத்தா தான் அந்த மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதுவும் கிடையாது அதுவும் வாக்குகளை நடவேண்ட சட்டமன்ற பொது தேர்தலுக்கு அவருடைய வாக்குகள் தர வேண்டும் அந்த அடிப்படையிலே அந்த மையத்தின் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தையும் அந்த லேப்டாப் திட்டத்தையும் சார் அமித்ஷா வந்து நைட் வந்து வராது வாய்ப்பு இன்னைக்கு இது வரை இல்லை நாளைக்கு

நாங்கள் தெளிவாக சொல்லிட்டு இருந்தேன் நேற்று தினம் உங்களுக்கு பார்த்துருக்கேன் ரெண்டு நாளைக்கு இன்றைக்கி எங்களுடைய மாவட்ட செயலர் கரூர் மாவட்ட செயலர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் நேரடியாக அந்த கனிமவள கொள்ளை நடக்கின்ற இடத்துக்கே போய் அங்கே இருந்து கிட்டாச்சி மலை ஏறி கோட்டை எடுத்து அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை வரவழைச்சி ஐந்து வீச்சில் நடக்கும் ஒரு நாளைக்கு ஒரு வீச்சில் அறுநூறு லோடு மணல் மூவாயிரம் லோடு மணல் தொடர்ந்து போயிட்டு எந்த அதிகாரிகளையும் கண்டுகொள்ளவில்லை மாவட்ட ஆட்சியாகட்டும் எழுது காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்டும் அந்த பகுதியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரி காவல்துறையில் கண்டுபிடிக்க பார்க்கறதே கிடையாது அவர்கள் எல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடனே இந்த கனிம வள கொள்ளையில யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அதுக்கு யாரெல்லாம் துணை போன அதிகாரி இருக்கிறார்களோ அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சார் இரண்டாயிரத்தி இருபத்தி தமிழக வெற்றி கழக வருகை வந்து யாருடைய வாக்கு வங்கி கொண்டு போறீங்க சார் இன்னும் ஒரு தர கூட தேர்தல் சந்திக்கலையே தேர்தல் சந்திச்சாதான் தெரியா தேர்தல் சந்திக்கிறதுக்கு முந்தி யாரையும் கண்டுபிடிக்க முடியாது தமிழக வாக்காளர் குடும்பத்தில் வந்து விழிப்புணர்வு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும்

அந்த கட்சியில நிறுவனம் கேட்கின்ற கேள்விக்கு மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அந்த கட்சி தலைவருடைய கடமை ஆனா அந்த கடமை செஞ்சிருக்காங்க பதினஞ்சு நாள் அலுவலகத்தை மூடி போயிட்டாங்கல்ல அப்புறம் எங்க போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நல்ல செய்ய போறாங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட அவருக்கு இல்லையே ஆனா நான் வந்து யாரையும் குறை சொல்லல எல்லா இது மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில் யார் வேணாலும் கட்சி தூங்கலாம் இந்த கட்சிக்கு தலைவராகலாம் மக்களை சந்திக்கலாம் மக்கள் தான் எஜமானர்கள் மக்களை குறிக்கிற தீர்ப்பு தான் இந்தியாவில் எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சிருக்கிறோம் நெஞ்ச நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம் ஏன் உங்க மாவட்டத்திலேயே இந்த இடத்துல வந்துட்டுங்களா இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே சார் அடித்தட்டு மக்கள் அதிகமான வாக்குகள் அண்ணாதிமுக எப்பவுமே அண்ணாதிமுக வாக்குகள் அந்த அடித்தட்டு மக்கள் தரித்து மக்கள் இஸ்லாமியர் வாக்குகள் பிஜேபி சேர்ந்தால் அது வருமா போகுது எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி நல்லா புரிஞ்சுக்க பாருங்க எத்தனை பேர் ஜாதி இருக்கு எத்தனை பதவி அண்ணா அதிமுக பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி எங்களுக்கு ரெண்டே ஜாதி ஆண் ஜாதி பெண் ஜாதி ரெண்டு ஜாதி தான் எங்க கட்சிக்கு இருக்குது அதனால இந்த ஜாதி பத்தியோ மதத்தை பத்தியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது

நடைபெற்ற சட்டமன்ற பொறுத்தேரில் அஇஅதிமுக வெற்றி பெற்று வந்தால் என்னென்ன அறிவிப்புகள் நிறைவேற்றும் என்று நாங்கள் அறிவித்தோம் அதை அறிவிப்பை பார்த்து பயந்து இப்பொழுது வெளியிட்டிருக்கிறார்

சார் அது வந்து முழுமையான தெரியாது அந்த பத்தான அங்க நடந்த நிகழ்வு என்ன தெரியாது ஆனா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தா அது தவறு ஒரு நாட்டுடைய இந்த நாட்டை காக்கக்கூடிய அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்கள் எதிர்பார்த்துக்கிறார் அது போய் உடக்குவது எந்த விதத்தில் செய்யாது அவருடைய சுயநலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து இன்றைக்கு அவையிலே பதிவு செய்யாத காரணத்தால் ஊடகத்தில் பத்திரிகை வெளியில் உள்ள நாட்டு மக்களுக்கு என்ன அவர் பதில் சொல்வார் என்று எதிர்பார்த்து அதை இவர்களால் கெடுக்கப்பட்டு

என்னுடைய தலைவர்கள் காட்டி வழியில் நாங்கள் சென்று இருக்கிறோம் ஆனால் திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல முதல் ஊடகங்கள் பற்றி புரிஞ்சுக்கணும் தவறு இருந்தால் தவறு உடனே சுட்டி காட்ட வேணும் நேற்று தினம் எங்களுடைய நேற்றைய முன் தினம் நேற்று தினம் நினைக்கிறேன் என்னுடைய முன்னாள் அமைச்சர் எனக்கு நேரடியாக களத்தில் போய் கனிம வேலை கொள்ளையே பார்க்குறேன் எல்லா ஊடகத்திலும் திருப்பி திருப்பி காட்டுங்க அப்போ தான் அவங்க பயப்படுவாங்க செய்கின்ற ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும் அந்த கடமை ஊடகத்துக்கு பத்திரிக்கை இருக்குது அப்படி காட்டுகின்ற பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையை வைத்து அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்னைக்கு இப்படி அடக்குமுறை எல்லாம் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க நீங்க பத்திரிக்கையால் அடிக்கிறது பத்திரிக்கை படம் பிடிக்க போனா ஒரு கேமரா புடிக்கிறது கேமரா உடையது பத்திரிக்கையால இதெல்லாம் என்ன காரணம் ஆக இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற காரத்துல அவரை தடுக்க போனா இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது இதற்கு நீங்க உடல் நம்பம் தத்திரிக்க வேண்டும் அவ்வப்போது திமுகவில் வில் அடவு என்ற இந்த முறைகேடுகளை படப்பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க வளமா இருப்பாங்க நாங்களும் பக்க வளமா இருக்கும்